ஏழாவது வீடோ எட்டாவது வீடோ கெட்டு போகும்போது திருமண குறிக்கிறவன் வந்து யமதர்மன் ஆயிடுவான். ஏழாவது வீடும் எட்டாவது வீட்லயும் கெட்ட கிரகம் இருக்கும்போது திருமணம் செய்யக்கூடிய திருமணங்கள் விவாகரத்தை உண்டு பண்ணும். பொருத்தம் பார்க்கிறோம் பொருத்தம் பார்க்கிறோம்னா பொருத்தம் வேலை செய்யாது. ஜாதக பொருத்தம் தான் பார்க்கணுமே தவிர பத்து பொருத்தம் பார்த்துட்டு அருமையான பொருத்தம் நான் பார்த்துட்டேன், திருமணம் சரியா வரல, எனக்கு வந்து வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, எப்படி இருக்கும்? மதம் மாறிய திருமணமா, மனம் மாறிய திருமணமா, மனம் முறிவை தரக்கூடிய திருமணமா, இவையெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடம். ஏழில் சனி, வயதான கணவர் வயதான பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும். திருமணம் செய்து கொண்டு திருமணத்தால் சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். சுக்கிரன் கெட்டு போயிருந்து தீய கிரகத்தினுடைய சேர்க்கை பெற்றால் திருமண வாழ்க்கை சுணங்கிவிடும். திருமண வாழ்க்கையால் லாபம் கிடையாது. திருமணம் செய்து கொண்டு துன்பத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். திருமண ரகசியங்கள். கலத்திரஸ்தானம், கலத்திரஸ்தானாதிபதி, கலத்திரக்காரகன் இவர்களை பற்றிய ரகசியங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய இடம் கலத்திரஸ்தானம். சப்தமாதிபதியால் ஏற்படும் நன்மை, தீமை, துன்பம், இன்பத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு இடம். மதம் மாறிய திருமணமா, மனம் மாறிய திருமணமா, மனம் முறிவை தரக்கூடிய திருமணமா, இவையெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடம். திருமண வயது காலம் கடந்து திருமணம் நடப்பது, ஏழாவது வீட்டுக்குரிய கிரகங்கள் பாவிகள் சேர்க்கை பெறுவது, பாவிகளுடைய தொடர்புடன் இருப்பது, இவையெல்லாம் திருமணத்தில் குணங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடமாக அமைந்துவிடும். ஆணுக்கு கலத்திரஸ்தானாதிபதி சுக்கிரனும் சந்திரனும் கெட்டு போக கூடாது. பெண்ணுக்கு கலத்திரக்காரகனாகிய குருவும் செவ்வாயும் கெட்டு போகக்கூடாது. தீயவர் சேர்க்கை இருக்கக்கூடாது. தீயவர் சேர்க்கைன்னா எது தீயவர் சேர்க்கை? சனியோடு குரு சேர்வது, ராகுவோடு சுக்கிரன் சேர்வது, இரண்டாவது பாவத்தில் சனி கேது சூரியன் அமர்வது, ஏழில் சூரியன் அமர்வது, ஏழில் சனி உட்கார்வது, இப்படியெல்லாம் இருந்தால் திருமண வாழ்க்கை சுணக்கம் ஏற்படும். எப்படி ஏற்படும்? ராகு ஏழில் உட்கார்ந்து மதம் மாறிய திருமணம், விருப்பப்பட்டு திருமணம் செய்து கொண்டு மனமுறிவை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். ஏழில் சனி, வயதான கணவர் வயதான பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும். திருமணம் செய்து கொண்டு திருமணத்தால் சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். கோர்ட்டுக்கு போறது, பம்பு வழக்க விலை கொடுத்து வாங்குறது, மாமனார் மாமியார் கிட்ட சண்டை சச்சரவு போடுறது, இது எல்லாம் இவங்களால ஏற்பட்டுரும். புதன் புதன் சொல்லக்கூடிய கிரகம் மாதுளகாரகன் புதன் மாதுளகாரகன் என்ற கிரகம் கெட்டு போய்விட்டால் தாய் மாமனாலையும் மாமனாரால துன்பம் வரும். புதனோட சனி சேர்க்க. அப்போ ஆணுடைய ஜாதகத்துல இல்ல ஆணுடைய ஜாதகத்துல இருந்தா நல்ல எண்ணங்களோ நல்ல செயல்களோ உள்ள மனிதரா இருக்க முடியாது. பெண்ணுடைய ஜாதகத்துல எட்டாவது வீட்டுல புதன் சனி சேர்க்கை ஏற்பட்டால் கணவருடைய ஆயுளுக்கு பங்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் தவறான விபத்துக்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகிவிடும். இதை நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏழில் ராகு, ஏழில் ராகு இருந்தால் மதம் மாறிய திருமணம் மட்டுமல்ல, திருமணத்துக்கு பிறகு மருத்துவ செலவு அதிகமாகிவிடும். மருத்துவ செலவு செஞ்சே அழிந்து விடுவார். குருவுடன் ராகு சேர்க்கை, நல்ல பிள்ளைங்க பிறக்காது. பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க பிறந்தாலும் அதனால செலவு அதிகமாகும், சொன்ன பேச்சை கேட்காது, துன்பங்களை கொடுக்கும். அப்ப இதெல்லாம் யாரோட யாருடைய தவறு? போன ஜென்மத்துல முற்பிறவியில நம்ம செஞ்ச பாவத்துக்கு ஏத்த மாதிரி இந்த ஜென்மத்துல கிரகங்கள் வந்து அழகா உட்கார்றாங்க. நம்ம எல்லாம் தான் நினைச்சுன்னு இருக்கோம், செய்வினை செய்வினை செய்யும் வினை. நீ என்ன செஞ்சுட்டு வந்தையோ அதுதான் வினையா வந்து உட்காருது. செய்வினை கிடையாது. செய்வினைன்னு சொன்னா முட்டாள் தான். தெய்வீக ரகசியங்கள்ல அழகா தெரியப்படுத்துறார் கடவுளை. நீ தெரிஞ்சுக்கணும். விடியல் என்பது விடியும் போது அல்ல, நீ விழிக்கும் போதுதான்றாரு. அப்ப நீ விழிச்சுக்கல, ஒன்னும் தெரியல. தெரியாத நீ என்ன பண்ற? என்ன செய்யணும்னு தெரியல, என்ன செய்ய போறோம்னு தெரியல, ஏதோ சொல்றவங்க பேச்ச கேட்டு தவறான வழியெல்லாம் போயின்னு இருக்கும். கலத்திரகாரகன் கெட்டு போக கூடாது, கலத்திர ஸ்தானாதிபதி கெட்டு போக கூடாது. இப்போ கலத்திர ஸ்தானாதிபதினா இப்ப மிதுன லக்னம் அப்படின்னும் போது ஏழாவது வீட்டுக்குரிய குரு கலத்திர ஸ்தானாதிபதி, கலத்திர காரகன் அப்படின்னும் போது சுக்கிரன். அப்போ இந்த குருவும் கெட்டு போக கூடாது, சுக்கிரனும் கெட்டு போக கூடாது. சுக்கிரன் கெட்டு போயிருந்து தீய கிரகத்தினுடைய சேர்க்கை பெற்றால் திருமண வாழ்க்கை சுணங்கிவிடும். திருமண வாழ்க்கையால் லாபம் கிடையாது. திருமணம் செய்து கொண்டு துன்பத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். அப்ப நம்ம பார்த்து விசாரிச்சு பண்ணணும். பொருத்தம் பார்க்கிறோம் பொருத்தம் பார்க்கிறோம்னா பொருத்தம் வேலை செய்யாது. ஜாதக பொருத்தம் தான் பார்க்கணுமே தவிர பத்து பொருத்தம் பார்த்துட்டு அருமையான பொருத்தம் நான் பார்த்துட்டேன், திருமணம் சரியா வரல, எனக்கு வந்து வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, எப்படி இருக்கும்? முதல்ல ரெண்டாவது வீட்டை பார்க்கணும், குடும்பஸ்தானம் நல்லா இருக்குதா? அதுக்கு அடுத்தது நாலாவது ஸ்தானத்தை பார்க்கணும், கற்பு ஸ்தானம் நல்லா இருக்குதா? கற்பு ஸ்தானத்துல ஏதாவது தீய கிரகம் உட்கார்ந்து இருக்குதா? இவனுடைய செயல்பாடுகள் தவறா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதையெல்லாம் பார்த்து முடிச்ச உடனே ஏழாவது இடத்துக்கு வரணும். ஏழாவது இடம் எப்படி இருக்கு? ஏழாவது இடம் கெட்டு போயிருக்கா? ஏழாவது இடத்துல தீய கிரகம் இருக்கா? சூரியன் இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா தந்தையால் திருமணம் தடைபடும், தந்தையே கல்யாணத்துக்கு தடையாக இருப்பார்.
அப்போ சூரியனால தடைப்பட்டுச்சுன்னா அப்பா செய்யக்கூடிய செயல்பாடு அந்த குழந்தைங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திடும். யாரும் சொல்றாங்க, யாரும் சொல்ல போறது இல்லை இதெல்லாம் இப்ப நான் சொல்றேன். அடுத்தது எட்டாவது வீட்டுல பெண்ணுடைய எட்டாவது வீடு மாங்கல்யஸ்தானம். மாங்கல்யஸ்தானம் சொல்லும் போது அவருடைய தாலி பாக்கியத்தை குறிப்பிடும். பிரயாணத்தால வம்பு, ஆயிலுக்கு வம்பு, இதெல்லாம் ஏற்படும். எட்டுல சனி இருந்தாச்சு, எட்டுல கேதுவோட சனி சேர்க்கை இருந்தாச்சு, எட்டுல சனியோட சூரியன் சேர்க்கை இருந்தாச்சு, எட்டுல ராகுவோட குரு இருந்தாச்சு அப்படின்னா கர்ப்பப்பை கோளாறு, குழந்தைங்க பிறக்கும் போது தவறு நடக்கும், மருத்துவ செலவு, மறந்த மரணத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிவிடும். இதை நம்ம பார்த்துக்கணும். பார்த்துட்டு நல்ல நாள், நல்ல நட்சத்திரம், நல்ல திதி, நல்ல வருடங்கள்ல பார்த்து நல்ல தேதியை பார்த்து செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ணும்போது குருவனுடைய பார்வை நம்மளுடைய நட்சத்திரத்துல இருக்கணும். அவர் பார்க்கணும். ஏழாவது வீடு கெட்டு போக கூடாது, எட்டாவது வீடு கெட்டு போக கூடாது. அப்படி ஏழாவது வீடோ எட்டாவது வீடோ கெட்டு போகும்போது திருமண நாள் குறிக்கிறவன் வந்து யமதர்மன் ஆயிடுவான். ஏழாவது வீடும் எட்டாவது வீட்லயும் கெட்ட கிரகம் இருக்கும்போது திருமணம் செய்யக்கூடிய திருமணங்கள் விவாகரத்தை உண்டு பண்ணும், விபரீதத்தை உண்டு பண்ணும், கஷ்டங்களை கொடுத்துரும். அந்த ஒரு நாள் இன்ப மாதிரி தெரிஞ்சு துன்பத்துக்கு வழிவகை செய்துவிடும். அதனால் நாள் பார்த்து குறிக்கணும். டேட் எல்லாம் குறிக்கும் போது எட்டாம் தேதி குறிக்க கூடாது, இருபத்தாறாம் தேதி குறிக்க கூடாது, அதே மாதிரி பதிமூணு குறிக்க கூடாது. நல்ல டேட்டு அப்படின்னா நல்ல டேட் எது? புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, ஒன்பதாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, அது மாதிரி டோட்டல் வரும்போது ஒன்பது டோட்டல் வரும்போது சக்தியினுடைய எண்ணில் செலக்ட் பண்ணீங்கன்னா அருமையா இருக்கும். இல்ல சூரியனுடைய எண் வரும்போது பண்ணாலும் நல்லா இருக்கும். சுக்கிரனுடைய எண் வர மாதிரி பண்ணாலும் நல்லா இருக்கும். திருமணத்தை செய்யறதுக்கு முன்னாடி அவசரப்படக்கூடாது திருமணம், அவசியப்படக்கூடாது மறுமணம். திருமணம் செய்யற அப்படின்னா பல முறை அந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அதுக்கு முன்னாடி பையன் நல்லா படிச்சிருக்கானா, பையன் நல்லா வேலை செய்யறானா, பையனுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க நல்லவங்களா, அவனுக்கு தீய பழக்க வழக்கங்கள் இருக்கா எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் செலக்ட் பண்ணணும். நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொத்து இருக்குது, சொத்து நம்ம கையை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணா, திருமணம் பண்ண மறுநாள்ல இருந்து அந்த குழந்தைங்களுடைய வாழ்க்கையில புயல் வீச ஆரம்பிச்சிடும். இந்த புயல் வீசும் போது சாதாரண புயலா இருக்காது, மத்தவங்க வந்து தடுத்தாலும் நிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகாது. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. என் பொண்ணு பிடிக்கல, புள்ள பிடிக்கல, பொண்ணுக்கு வந்து தவறான பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் எப்படி தெரியும்? ஜாதகத்தை பார்க்கும்போதே தெரியுமே. கற்பஸ்தானம் கெட்டு போச்சுன்னு சொன்னா அந்த ஜாதகத்தை செலக்ட் பண்ணவே கூடாது.
சரி, பையனுடைய ஜாதகத்துல கர்ப்பஸ்தானம் சொல்லக்கூடிய நாலாவது இடம் கெட்டு போச்சுன்னா நல்லவன் கிடையாது. நல்லவன் எப்படி சொல்ல முடியும்? அவன் தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாயிருக்கான். இவனுக்கு இவன்கிட்ட நம்ம குழந்தைய ஒப்படைச்சா நல்லா வச்சிருப்பானா வச்சிருக்க மாட்டானான்னு பார்க்க முடியும். சரி, இது எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா சுபகிரகம் பார்த்துச்சு, அப்படி இருக்கும்போது தீய கிரகம் இருக்குதே எப்படி தப்பு நடக்கும் அப்படின்னு யாராவது கேட்டால், சுபகிரகம் பார்க்கும்போது நோய் வந்தாச்சு, மாத்திரை சாப்பிடுற, ஆனா நோய் குணப்படும். அந்த நோய் இருக்கிற வரைக்கும் செயல்பாடு குறைஞ்சு போயிடும் இல்லையா? அதனால குரு பார்க்கும்போது நல்லது, சுக்கிரன் பார்க்கும்போது நல்லது, அசுர குரு பார்த்தாலும் நல்லதுதான், தேவகுரு பார்த்தாலும் நல்லதுதான். இப்படி ரெண்டு கிரகமும் பார்க்கும்போது அந்த குடும்பத்துல இன்ப சூழ்நிலைகள் உருவாகும். குரு நல்ல இடத்துல உட்கார்ந்து, குரு வந்து சுப கிரகங்களால பார்க்கப்பட்டு சுபருடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்காருன்னா அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் நாட்டை ஆளக்கூடிய குழந்தைகளாக இருக்கும். பல பேருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய குழந்தைங்களா இருக்கும், பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய குழந்தைங்களா இருக்கும், பல பேருடைய துன்பத்தை போக்கக்கூடிய குழந்தையா இருக்கும். அது மருத்துவரா இருக்கும், அல்ல இன்ஜினியரா இருக்கும், இல்ல பலவிதமான செயல்பாட்டுல முன்னுக்கு வந்து மத்தவங்களை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில அந்த குழந்தை இருக்கும். அது மாதிரி பிள்ளைங்களா பிறக்கும். சரி, குருவோட ராகு சேர்ந்தாச்சு அப்படின்னா எனக்கு அந்த மாதிரி குழந்தை பிறக்காதான பிறக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னு தீர்மானம் பண்ணிடுறாரு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? தெய்வீக பரிகாரங்கள், தெய்வ ஸ்தலங்களுக்கு போய் தெய்வத்தை வணங்குறது, பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறது, தான தர்மங்கள் செய்யறது, இவைகள் மூலம் அதை போக்கிக்கலாம். இதை போக்குறதுக்கு முன்னாடி நீங்க நல்ல எண்ணங்களோட வாழ கத்துக்கணும். உங்களுடைய அதிகாரத்தினுடைய பவராலேயோ ஆணவத்தாலேயோ உடல் பலத்தாலேயோ நோயாளிங்க, வயசானவங்க, குழந்தைங்க, வறுமைக்கு உட்பட்டவங்களை துன்பப்படுத்தாதீங்க. இவங்களெல்லாம் துன்பப்படுத்தினா நம்மளுடைய குடும்பத்துல ஏழு தலைமுறைக்கு ஏழு தலைமுறைக்கு பாவங்கள் வந்து சேரும்னு சொல்றாரு. அந்த ஏழு தலைமுறை பாவம் வந்து உங்களுக்கு தெரியாது. கிரகங்கள், சர்ப கிரகங்கள் வந்து அங்க உட்காந்துரும். இப்ப ரெண்டுல வந்து உட்காந்துரும் கேது, ரெண்டுல ராகு வந்து உட்காந்துரும், எட்டுல ராகு வந்து உட்காந்துரும், ஏழுல ராகு வந்து உட்காந்துரும். இப்படிலாம் உட்காந்துச்சுன்னா, ஆறுல ராகு எல்லாம் உட்கார்ந்தாச்சுன்னா நம்மள கண்காணிக்க கடவுள் ஒரு பிரதிநிதியை உட்கார வச்சுட்டாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ அது வந்து உங்களுக்கு அறிகுறி. அதை தெரியப்படுத்தும் போது நீங்க திருந்திக்கணும். திருந்தாம சரி பேசாம இருக்கணும்னு இருந்தா அதனுடைய பாதிப்பு நிறைய இருக்கு. இதை சரி பண்ணணும்னு சொன்னா அம்மன் கோயில்ல நாக சிலைகள் இருக்கும் இடத்துல போயிட்டு செவ்வாய்க்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ ராகு காலத்துல நாலு ஆறு ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மூணு நாலரை போயிட்டு நெய் தீபம் நாகர்களுக்கு ஏத்திட்டு திரு நாகேஸ்வர தேவியே நமகா, திரு நாகேஸ்வர தேவியே நமகா அப்படின்ற எழுத்த ஒன்பது முறை நீங்க உச்சரிச்சுட்டு அந்த அம்மாவுக்கு நெய் தீபம் ஏத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய துன்பம் துயரம் எல்லாம் பறந்து போயிடும். கஷ்டப்பட மாட்டீங்க. பூமியில நல்லவனா வாழக்கூடிய வழிமுறைகளை இறைவனால் நல்ல இறை தூதர் தேவ மனுஷங்களால உங்களுக்கு சொல்லி கொடுக்கப்படும். அவங்க மூலியமா நீங்க மேல வந்துருவீங்க. தான தர்மங்கள் பண்ணுங்க. துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய இருக்கு. கலத்திரஸ்தானம்னா எல்லாரும் சொல்றோம் கல்யாணத்துக்கு மட்டும் பார்த்தா போறாதா அப்படின்னு. கல்யாணம் மட்டும் கிடையாது அது. கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க இருக்கக்கூடிய நிலை, அதுக்கப்புறம் உங்க குழந்தை பிறக்கக்கூடிய நிலை, உங்களுக்கு அடுத்தது எதிர்காலத்துல என்னென்ன சாதனைகளை செய்ய வந்திருக்கீங்க, சாதனை செய்ய போறீங்களா, சோதனையோட வாழ போறீங்களா, வேதனையோட இருக்க போறீங்களா அப்படின்றது தெரியப்படுத்தக்கூடிய இடம் ஏழாவது இடம். ஏழாவது இடம் சாதாரண இல்லை. ஏழுக்கு அடுத்தது ரெண்டாவது வீடு. எட்டாவது வீட்டுல கெட்ட கிரகம் இருந்தா கர்ப்பப்பை கோளாறு வந்துரும், வயிற்று கீழே வலி வந்துரும். ராகு கேது கெட்டு போயாச்சுன்னு சொன்னால் குடலில் வம்பு வழக்குகள், வம்பு வந்துவிடும், நோய் வந்துரும். அப்படின்னா குடல்ன்றது சர்ப்ப கிரகம், சர்ப்பங்கள் குடல் பாம்பு, அந்த வழியில அல்சர் வந்துரும், ஜீரணம் ஆகாது, சாப்பிட்ட உடனே வயிறு வலி இருக்கும், கர்ப்பப்பையில கோளாறு வந்துரும். இவை எல்லாமே இந்த சர்ப்ப கிரகங்களால ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய். அதனால ஏழாவது வீட்டை கண்டிப்பா நல்லா பார்க்கணும். இப்ப நாலாவது இடம், இந்த நாலாவது இடம் கற்புஸ்தானம். நாலாவது இடத்துல சுபகிரகம் உட்கார்ந்து இருக்கு அப்படின்னா சரி ரைட், நல்லதா பார்த்து செலக்ட் பண்ணலாம். அஞ்சாவது இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியம் மட்டும் கிடையாது, பாக்கியம், உங்களுடைய குல தெய்வம், எந்த தெய்வத்தை நீங்க வணங்கிக்கணும் வந்திருக்கீங்களோ பூர்வ ஜென்மத்துல யார் உங்களுக்கு குல தெய்வமோ அந்த தெய்வமாகப்பட்டது உங்க கூட இருந்து பக்க பலமா உதவி செய்யும். அதுக்குரிய பரிகாரங்களை நீங்க செய்யணும் கடவுளுக்கு. அதுக்கு கப்பன் எடுத்து கட்டுறது, பொங்கல் வைக்கிறது, தான தர்மங்கள் செய்யறது. நல்ல நாள்ல நிறைய குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுங்க, துணிமணி எடுத்து கொடுங்க. உங்களால முடிஞ்சது நூறு ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா பத்து ரூபாய் தர்மத்துக்காக வச்சிருங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு துன்பம் வராது, இன்பமே வரும், சந்தோஷம் நிலைச்சு நிற்கும். வாழ்க்கையினுடைய தத்துவம் தெரியாம நிறைய பேர் கலத்திர பாவம் கெட்டு போயிருக்கிறது தெரியாம திருமணம் செஞ்சு கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க, திருமணம் தடைப்படுது. ஏழுல சூரியன் இருந்தாலும் செலக்ட் பண்ணாதீங்க, ஏழுல சனி இருந்தாலும் செலக்ட் பண்ணாதீங்க, ஏழுல ராகு இருந்தாலும் செலக்ட் பண்ணாதீங்க. ஏழுல ராகோட குரு சேர்ந்திருந்தா வரக்கூடிய கணவனுக்கு மருத்துவ செலவு செஞ்சு அழிஞ்சிருவாங்க மாமனார் வீட்டுல, அதை செலக்ட் பண்ணாதீங்க. இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் பூர்வஸ்தான் லக்னாதிபதி கெட்டு போகாம இருக்கிற ஜாதகமா பாருங்க. இப்ப செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் சொல்றாங்க. ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தா தோஷம், சுக்கிரன்ல இருந்தாலும் தோஷம், சந்திரன்ல இருந்தாலும் தோஷம், லக்னத்துல இருந்தாலும் தோஷம். முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேல செவ்வாய் தோஷத்தை பத்தி பயப்பட வேண்டிய இது கிடையாது. ஆனால் நீங்க என்ன செய்யணும்னா செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷத்துக்கு உட்பட்ட ஆளுங்க யாரா இருந்தாலும் கந்த சஷ்டி கவசம் படிங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையான திருச்செந்தூர் முருகனுடைய படம் வீட்டுல வச்சு நெய் தீபம் ஏத்தி படிச்சுட்டு வரும்போது அந்த தோஷங்கள் குறைந்து விடும். சரி, சர்பதோஷம் அப்படின்னா சர்ப்பங்களால வரக்கூடிய துன்பங்கள் ரெண்டு நாலு ஏழு எட்டுல சர்ப்ப கிரகம் இருந்தா அந்த ஜாதகத்தை செலக்ட் பண்ணாதீங்க. சரி, உங்களுக்கே அது இருந்தாச்சுன்னா அதுக்குரிய கோயிலுங்களுக்கு போயிட்டு பரிகாரத்தை செஞ்சுக்கங்க. வெளியில தர்மங்களை செய்யுங்க, அது நோய் நொடியெல்லாம் குறைஞ்சிரும். நீங்க பேசாம இருந்தீங்கன்னா அது வளரும். அதாவது மூட மூட ரோகம் வரும், பாட பாட ராகம் வரும். மூடிட்டீங்கன்னா அந்த நோய் பலப்படும், மருந்து மாத்திரை வேலை செய்யாது. பாவம் செஞ்சவனுக்கு தர்மம் வேலை செய்யாது, நோய் முற்றியவனுக்கு மாத்திரை வேலை செய்யாது. அதனால நல்லது செய்யுங்க, நல்லது நடக்கும். கலத்திர பாவத்தை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா என்ன அணுகுங்க, என்கிட்ட உங்க ஜாதகத்தை அனுப்புங்க, இல்ல வாட்ஸ்அப் மூலியமா தொடர்பு கொள்ளுங்க. எந்த கோளாறு இருக்குதுன்னு உடனே சொல்லிடுவேன். சரி, ராசியில எப்படி இருந்துச்சு, அம்சத்துல நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தா ராசியில கெட்டு போயிட்டு அம்சத்துல நல்லா இருந்தா ஓரளவு தப்பிட்டான். அப்படி இல்லை இதுலயும் கெட்டு போய் அதுலயும் கெட்டு போயிடுச்சுன்னா துன்பம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை சரி பண்றதுக்கு தாயத்து போடலாம், தகடு வைக்கலாம், கல்லு போடலாம் அப்படின்னா எதை போட்டாலும் துன்பம் வந்து உங்களுக்கு தொடர் கதையா நிழல் மாதிரி தொடரும். அதனால நல்லதை செஞ்சுட்டு பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. கல்யாணம் அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, கையை பார்த்து வைத்தியம் செய், காலை பார்த்து ஜோதிடம் கூறு அப்படின்றாரு. கால் என்பது கிரகத்தினுடைய கால். எந்த கிரகம் எந்த கிரகத்தினுடைய கால்ல இருக்குதோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுபகிரக சேர்க்கை இருக்குதா, சுபகிரகங்கள் இருக்கா, நம்ம செஞ்சது புண்ணியம்லாம் இருக்கா, நம்ம அப்பா அம்மா செஞ்ச தர்மங்கள் இருக்கா அப்படின்னு பாத்துக்குங்க. அதுக்கப்புறம் பாருங்க. ஒரு நோயை பார்க்கும்போது கையை பாருன்னு சொன்னா கையில எல்லாம் தெரிஞ்சிடும். அந்த கைக்கு ஏற்ற மாதிரி வைத்தியம் பண்ணலாம் அந்த காலத்துல. இப்ப யாரும் யாரும் யாருடைய சொல்லியும் கேட்கறது இல்ல, அவங்க இஷ்டத்துக்கு போறாங்க. பத்து பொருத்தம் பாரு சாமி அப்படின்றாங்க, ஒரு துட்டை கொடுக்குறாங்க. பத்து பொருத்தம் பார்த்தோம்னா ஒன்பது பொருத்தம் இருக்குதுன்னு கல்யாணத்தை பண்றாங்க. கல்யாணம் பண்ணும்போது கரிநாள்ல பண்ணிடுறாங்க, தீய நட்சத்திரத்துல பண்ணிடுறாங்க, தீய லக்னத்தை குறிச்சு பண்ணிடுறாங்க. தீய நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள்ல ஏதோ ஒண்ணு வந்தது சாப்பாடு போட்டோம் கல்யாணம் பண்ணணும் அப்படி பண்ணக்கூடாது. ஒரு கல்யாணம் பண்ணும்போது ஒரு வாழ்க்கை துணையை தேர்வு செய்யும் போது வழி வழியா வாழை மாதிரி வளரணும், ஆள் மாதிரி படர்ந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செய்யணும். ஏதாவது தெரியணும்னா திருமண பாவத்தை பத்தி என்கிட்ட கேளுங்க. மற்ற ரகசியங்கள் எதை பத்தி வேணாலும் கேட்கலாம். புத்திர பாவத்தை பத்தி கேளுங்க, தொழில் பாவத்தை பத்தி கேளுங்க. தொழில் ஏன் தடைப்படுது, தொழிலுக்கு ராயல் பிளானட்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய், குரு, சனி ஒரு ஜாதகத்துல கெட்டு போக கூடாது. கெட்டு போயாச்சு அப்படின்னு சொன்னா செய்யற தொழில தொந்தரவு வந்துடும். மேல விளம்பரமா வரமாட்டார் மனுஷன், யாருக்கும் தெரிய முடியாத ஆயிடும். ஒரு சில கிரகங்கள் கெட்டு போயிருக்கலாம், ஒரு சில கிரகங்கள் நல்லா இருக்கலாம். கெட்டு போன கிரகத்துக்கு ஏத்த மாதிரி பிரீதி, மருந்து மாத்திரை, ஜுரம் வந்துச்சு ஜுரத்துக்கு ஏத்த மாதிரி டேப்லெட் சாப்பிட்டுக்கோ சரியாயிடும். அதுக்காக எதுவுமே செய்யாம இருந்தீங்கன்னா பாதிப்பு இருக்கும். தொழில் ஸ்தானத்தை பத்தி கேட்டுக்குங்க. அது இனி எடுத்து எடுக்க போற பிறவி பன்னெண்டாவது பாவம். அது மட்டும் இல்லாத பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாவது இடத்துல நல்ல கிரகங்கள் இருந்தாலும் தீய கிரகங்களுடைய செயற்பாடுகள் அதிகமாக இருந்தாலும் குறைஞ்சிரும். அப்போ பாக்கியம், அப்பா நிறைய தர்மம் பண்ணியிருக்காருப்பா, நிறைய தான தர்மம் செஞ்சிருக்காருப்பா, நிறைய கொண்டு வந்திருக்காருப்பா நன்மையெல்லாம் அப்படின்னும் போது அந்த குழந்தைங்க சந்தோஷத்தை அனுபவிக்கும். அதை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணி வைங்க. கல்யாணம் பண்றது கல்யாணம் கல்யாணம் சனி பகவான் உங்களை பிடிச்சி கூட்டின்னு போற நாள் தான் கல்யாணம். அதை பார்த்துட்டு நல்லதை செய்யுங்க, நல்லது நடக்கும்.